Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி பிடி பாக்யதாரோடைய குழுக்கள் நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஏழாம் தேதி திருவோணம் பம்பர் வந்து குழுக்கள் வந்து ட்ராப் ஆயிருச்சு. இனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் தேதி தான் வரும் அது, சரிங்களா? நாலாம் தேதி பத்தாவது மாதம் வருது. நீங்கள் அது அந்த டைமில் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தரலாம். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து யாருடைய ரிசல்ட்டுனா உங்களுக்கு சம்பிரதாயினுடைய ரிசல்ட் இருபத்தி ரெண்டாவது ரிசல்ட் போயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து அடித்தாங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. இந்த நம்பரை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் பிடியில் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு இந்த மாதம் வந்து நமக்கு இருபத்தி ஒம்பது நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இந்த இருபத்தி ஒன்பது நாளில் நமக்கு நிறைய பெண்டிங் நம்பர்ஸுங்கிறது நமக்கு நின்று போச்சு. அதுலேயும் குறிப்பாக வந்து நேற்று வந்து ஒரு ரிசல்ட்டு ட்ராப் ஆயிடுச்சா, அப்போ அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் பெண்டிங் நம்பர்ஸுங்கிறது நமக்கு எக்கச்சக்கமாக பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அது என்னங்கிறது நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் நின்றுச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி நாளைக்கு வந்து ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி பதினாலு அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அதே மாதிரி நூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது இன்றைக்கி ரிசல்ட்டு. அது போய் இருபத்தி ரெண்டாவது ட்ரா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா திரும்ப ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் திரும்ப கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ரிப்பீட்டடாக நம்பர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? அது மாதிரி இருந்துச்சுன்னா கூட எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். எனக்கு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது முப்பது நாள் கிட்டத்தட்ட ஆக போகுது. நான் பெண்டிங் நம்பர்ஸ் நிறையா இருக்குது, அதை பேஸை வச்சு தான் கொடுப்பாங்க. இன்றைக்கோட வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் அஞ்சு நாள் ஆச்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது நாள் ஆச்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு. இதோட நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்தது நமக்கு மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபது, சி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏழு, சி போர்டுலேயும் நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங். ரெண்டுமே இருபது இருபது நாள் பெண்டிங்கு. ரெண்டாம் நம்பர் இன்னும் பெண்டிங்கில் அப்படியே தான் நிற்கிது. நாளைக்கு கொஞ்சம் எதிர்பார்க்குறோம் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுத்துக்கங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாற்பத் நாற்பத்தி அஞ்சு நாள் ஆச்சு இல்லைங்களா? ஆமாம், ரெண்டு நாளாக நாற்பத்தி நாலு நாள் ஆச்சு, சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது நாள் ஆச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினோரு நாள் ஆச்சு. மூணு போர்டுமே நமக்கு மூணாம் நம்பருங்கிறது பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளைக்கு இது எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அது நம்ம மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது, சரிங்களா? அடுத்து நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு நாற்பத் சரி இருபத்தி இருபத்தி நாலு நாளாக இருபத்தி அஞ்சு நாள் ஆச்சு. இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து ஒரு அஞ்சு, பி போர்டுலேயும் நமக்கு ஒரு அஞ்சு, சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். ஏன்னா ஏற்கனவே நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதில் வந்து நமக்கு நாலு நம்பரு திரும்ப கொடுத்துருந்தாங்க. அதில் ரெண்டு போர்டு எடுத்துட்டாங்க. இது போக மொத்தம் மூணு போர்டு பெண்டிங் இருந்துச்சு. ரெண்டு போர்டு அழகாக எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு போர்டு மட்டும் தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பர் அதுவும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக நாளைக்கு அது ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, சரிங்களா?
இருபத்தி மூணு நாளாக ஆச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு இதை பேஸை வச்சு தான் ஆடுவாங்கங்கிற நம்பிக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு ஒன்பது, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு, சி போர்டில் ஒரு ஒன்பது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். நாளைக்கு வந்தால் தான் ஆறு ஆறாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங்க்கு வருது. சரிங்களா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா, சாரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு, பி போர்டில் வந்து ஒரு மூணு, சி போர்டில் வந்து ஒரு ரெண்டு. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அது இன்றைக்கி நமக்கு வந்து பி போர்டில் ஏழாம் நம்பர் வந்து சி போர்டில் கிடச்சிது, அதோட பெண்டிங் நம்பர் இல்லை. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதிமூணு, சி போர்டில் ஒரு பதிமூணு. இதுவும் எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. நாளைக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ரெண்டு போர்டுக்குமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் அப்படி தான். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து நாற்பத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. இதுவும் நமக்கு ஒரு போர்டுனால ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரியா? உங்களுக்கு அதுதான் பாருங்கள். இப்போ நாளைக்கு நமக்கு என்ன தாங்க நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஆறாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன்னா நாளைக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா எனக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஒன்று ஒன்றுக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகலாம். நாளைக்கு அப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மேக்ஸிமம் வந்து ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் அப்படிங்கிற நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்துல நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாலாம் நம்பருக்கும் எனக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய ஆடக்கூடிய நம்பர் தான். பட் அந்த மாதிரி ஆடினா கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து ஒன்றுக்கு நாலுன்னு ஆடலாம், இல்லை ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நூற்றி அறுபத்தி ஏழு இல்லையா? அந்த நூற்றி அறுபத்தி ஏழுக்கு நமக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய நம்பர் இருக்குது. ஏழ்நூற்றி பதினாறு, அறுநூற்றி பதினேழு, இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் அதே மெத்தேடு தான் இருக்குது. அந்த மெத்தேடை எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது திரும்ப நமக்கு ரிப்பீட்டட் நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் கிடச்சிது. பட் அந்த நம்பர்களை வச்சு பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் நமக்கு ஆறாம் நம்பர் நாலாம் நம்பருங்கிறது நமக்கு ஏ போர்டில் ரொம்ப சாத்தியமான ஒரு நம்பராக இருக்குது. அது போக நம்முடைய கணக்குகள்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது காமிக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தபடி நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், சரி எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பர் வந்து பி போர்டில் மேட்ச் ஆகுது. ஏன்னா அது ஒரு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. இன்றைக்கி என்னையோட சேர்த்தினா ஒரு பதிமூணு பதிமூணு ரெண்டு போர்டுமே அதிகபட்சமான பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? அது நாளைக்கு எதுவும் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரிய நம்பர் பெண்டிங் எடுக்காட்டினாலும் இந்த சின்ன நம்பராவது பெண்டிங் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக ஒரு பதிமூணு நாள் பெண்டிங் பி போர்டில் இருக்குது. சி போர்ட்லேயும் ஒரு பதிமூணு நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது பேசிக்காக ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு அதிகபட்சமாக ஆடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் ஆறு ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு, அது மாற்றம் இல்லை. அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. ஆறுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் கிட்டத்தட்ட நாற்பத்தி இன்னையோட சேர்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்கு பக்கம் ஆயிடுச்சு. அதுவும் நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே ஒன்பதாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஏன்னா அது மாத கடைசி இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்று ரெண்டு நாள் தான் இருக்குது. எடுத்தால் அதுக்குள்ளே எடுத்துடலான்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எடுத்தாங்கன்னா ஒன்பதாம் நம்பர் எடுத்து நமக்கு பி போல் வச்சாங்கன்னா பி போல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள் பெண்டிங்கு எடுக்க ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் எடுக்கலைன்னா ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக எடுப்பாங்க, அது நான் மாற்றம் இல்லை. ஏன்னா ரெண்டு நம்பருக்குமான ஸ்பெஷல் வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா பெரிய நம்பருக்கு, அதாவது இப்போ வந்து ஆறு ஆறுக்கு அதை விட பெரிய நம்பர் போனால் எட்டு போகணும், இல்லை ஒன்பது போகணும். இதுக்குள்ளே தான் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எட்டு ஒன்பது அப்படிங்கிற நேரம் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு சிம்பிளாக ஆடணும்னா மூணாம் நம்பர் மேலே தாங்க டவுட்டு எனக்கு. திரும்ப திரும்ப நான் மூணாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. மூணாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழுக்கு மூணுன்னு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பரு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா ஆறு ஒன்பது மூணு அப்படிங்கிற நம்பரே கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகுது. பாயிண்ட்டு பாயிண்ட்டு நம்பரு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வரலாம், ஒன்பதாம் நம்பர் வரலாம், மூணாம் நம்பர் வரலாம். ஆல்மோஸ்ட் நமக்கு நூற்றி அறுபத்தி ஏழுக்கு இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி நமக்கு இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஆறு ஏழு ஒன்றுக்கு நமக்கு ஒன்பது ஆறு மூணு ஆறு மூணு ஒன்பது இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரும் நமக்கு பதினெட்டு பத்தொம்பது நாளாக பெண்டிங் இல்லை, என்னையோட இருபது நாள் ஆச்சு இல்லையா? ரெண்டு நாள் கணக்கு போட்டிங்கன்னா இருபது நாள் ஆச்சு. இருபது நாள் பெண்டிங் ரெண்டு நம்பருமே. பட் அது நமக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வரும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். இப்போ நம்ம என்ன கொடுக்குறோம் ஆல் போர்டுனா ஆல் போர்டு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அந்த ஒரு சில நம்பரில் ஓகே. இதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் ரொம்ப சிம்பிளுங்க. நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். ரெண்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறேன். சரிங்களா? நாலாம் நம்பர் அதே மாதிரி ஆறாம் நம்பர் இதுக்குள்ளேயே தாங்க கண்டிப்பாக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி வந்தால் இந்த ஏழு வரலாம், இல்லைனா ஒன்பது வரலாம். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.